நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
பிள்ளையார் சுழியன் தானே. எல்லோருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை தயாரிக்கிறதுக்கு முன் வந்ததுக்காக தயாரிப்பாளருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த படத்துக்கு பிறகு என்னுடைய அன்பு நண்பர் Nandha Periyasamy sir most wanted director லிஸ்ட்டில் கண்டிப்பாக வருவார். ஒரு அழகான ஒரு சூட்சமத்தை பிடிச்சிட்டார் அவர். இனிமேட்டு அவர் தொட்டதெல்லாம் ஹிட்டு தான். ஸோ அற்புதமான ஒரு படத்தை எடுத்து கதையை யோசிச்சதுக்காகவே அவருக்கு என் பாராட்டுகள். சில பேர் இந்த கதாபாத்திரம் பண்ணால் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்ட்டு இப்படி ஒரு நேர்மையான ஒரு விஷயம், ஒரு நேர்மையான விஷயத்தை பற்றி பேசுகிற ஒரு கதாநாயகன் அப்படின்னா தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு நல்ல அபிமானத்தோடு இருக்கக்கூடிய சமுத்திரகனி சார் நம்ம நினைவுக்கெல்லாம் வருவார். ஸோ அவர் இந்த படத்துக்கு மிக பொருத்தமான ஒரு தேர்வாக நீங்கள் பார்க்கும்போது உணர்வீங்க. அடுத்து பாரதிராஜா சார். பாரதிராஜா சார் வந்து ஆக்சுவலாக சிவாஜி சாரோட பேசிட்டு இருக்கும்போது ஏதோ சொல்லுவாங்களாம், நானும் ஆக்சுவலாக நடிக்கிறதுக்கு தான் சார் வந்திருந்தேன் அப்படின்ற சொன்னப்போ சிவாஜி சார்கிட்ட, ஏண்டா உங்கள் ஊரில் கண்ணாடியே கிடையாதா அப்படின்னு கேட்டதாக சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போ சிவாஜி சார் இருந்திருந்தாருன்னா பாரதிராஜா சாரோட நடிப்பை பார்த்து சீரியஸாகவே உச்சி முகரம் இன்னும் பொறாம கூட பட்டிருக்கலாம் அவர். அந்த அளவுக்கு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. மற்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. விஷால் சந்திரசேகர் சார் ஒரு பெரிய தரமான படத்துக்கு போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இசையை இதில் வழங்கியிருக்காரு. ரொம்ப அனைவரும் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. சில படங்கள் நமக்கு வெற்றியை தரும், சில படங்கள் சந்தோஷத்தை தரும், சில படங்கள் பணத்தை தரும், சில படங்கள் நட்பை தரும். இந்த படம் எனக்கு நிச்சயம் ஒரு பெருமையை தரும். இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது சின்னதாக இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த படத்தை பாராட்டுறதுக்காக எங்கள் எங்கள் குழுவை பாராட்டுறதுக்கு வந்த அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். மீடியாக்கள் இதை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மீடியாவும் மக்களும் இந்த ஒரு நல்ல தரமான படத்தை சிறப்பாக ஒரு இடத்தில் வைப்பார்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இந்த தருணத்தில் இந்த மேடையில் நிற்கிறத நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த படத்தினுடைய அந்த பொம்மக்கா பாடல், நான் எழுதின பாடல், உண்மையிலேயே இந்த படத்தில் பணியாற்றியது நந்தா பெரியசாமி சாரோட நான் பணியாற்றியதுங்கிறது வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா படமாக இது ஒரு அப்படி ஒரு அற்புதமான ஒரு படம். இன்றைய மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மெசேஜ் இருக்குது. மெசேஜ்னு ஒன்று நீங்கள் யாரும் இதாயிட வேண்டியதில்லை. ரொம்ப பிரமாதமான திரைக்கதைக்குள்ள ஒரு இன்றைய மனிதர்களுக்கு இன்றைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு செய்தி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு படம், அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு படம். மிக நிச்சயமாக இந்த படம் வெளிவந்த பிறகு நந்தா பெரியசாமி அவர்கள் ஒரு மோஸ்ட் வாண்டடான டைரக்டர்ஸில் ஒருத்தராக இருப்பாருங்கிறது வந்து நான் உறுதியாக நம்புகிறேன். ரொம்ப அழகான ஒரு தருணத்தில் ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். அப்புறம் நானும் இசையமைப்பாளர் விஷால் அவர்களும் இயக்குனரும் பேசிகிட்டு இருக்கிறப்போ ஒரு ஒரு கேட்சியாக ஒரு வேர்டு ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிறப்போ அந்த பொம்மக்கா அப்படிங்கிற அந்த வார்த்தை அதை ஒரு ஹூக்காக வச்சுட்டு கைவீசம்மா கைவீசுங்கிற அந்த ஒரு ரொம்ப பழைய ஒரு கிளாசிக்கலான ஒரு ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து கொண்டு வந்துட்டு ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணோம். திட்டமிட்ட மாதிரியே அந்த பாடல் வந்து குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த, எல்லாராலும் ரசிக்கப்படக்கூடிய ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பாருங்கள். தமிழ் சமூகத்துக்கு மிக அத்தியாவசியமான படம். குடிநீரை போல் காற்றை போல் இந்த சமூகத்துக்கு அவசியம் என்று தேவைப்படக்கூடிய படங்களில் ஒன்றாக இந்த படம் இருக்குங்கிறத நான் மிக உறுதியாக கருதுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்களுக்கும், இசையமைப்பாளர் விஷால் அவர்களுக்கும், இந்த பாடலை மிக சிறப்பாக பாடிய திப்பு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ். அவங்க வாயிலிருந்து வெறும் வார்த்தைகளாக வராம மனசுல இருந்து அடி அடி மனசுல இருந்து வந்த வார்த்தைகள் அத்தனையும், அந்த வார்த்தைகளே வந்து நம்மளை படம் பார்த்த வச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த கதையை வந்து எங்கள் டைரக்டர் வந்து சொல்லும் போது ஒரு ரெண்டரை மணி நேரம் சொன்னார். சொல்லி நான் ஜென்ரலாக ஜென்ரலாக என்னோட கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க, ஃபோன்லேயே சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். யாருக்கு அம்மா, யாருக்கு பாட்டி, நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா, இவ்வளோதான். ரிச்சா புவரா, மீதி மிடில் கிளாஸா, இவ இவ்வளோதான் எனக்கு கதையே சொல்றது. அது இதுவே கதை சொல்றதே பெரிய விஷயமாச்சே. அதனால இவ்வளோதான் கேட்போம். ஆனால் இவர் மட்டும் இல்லை, நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணும்னாரு. ஐயோ, அவ்வளோ பெரிய கதை சொ கதை கேட்கணுமா நம்ம? சரி சரின்னு ப வர சொன்னேன். வந்து வரும்போதே பிரசாத்தோட வந்தார். பாம்பன் சாமிகள் கோயிலுக்கு போயிட்டு பிரசாத்தோட வந்து ஆரம்பிச்சு சொன்னாருங்க. நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி, ஏன் சார் இவ்வளோ நேர்மையா இருக்கணும், அந்த ஆளை ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, அது எதுக்கு சார், யாருக்கோ பரிசு விழுந்தது அதோட விட்டுட்டு டிக்கெட்டை வித்தாரா இல்லையா, அது கூட காசே ஒழுங்கா கொடுக்காம போயிட்டாரு, அதோட விட்டுருங்க சார், பாவமா இருக்கு சார், கஷ்டமா இருக்கு சார். அழுகுறேன் நான் கதை கேட்டு அழுகுறேன். சரி, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் கேரக்டரும் சின்னது, ஆனால் அதுல வந்து டைரக்டரோட நான் பேர் பண்றேங்கிறது ரொம்ப, அதாவது சிவாஜி சாரோட நீங்க நடிக்க போறீங்கன்னு டைரக்டர் சொன்னார் பாருங்க, முதல் மரியாதை. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். ஆஹா, எங்க டைரக்டருக்கு நான் தான் பேரா நடிக்க போறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். நான் அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, படம் பார்த்துட்டு ஜாலியாக வெளியில போறதை விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புறீங்க, எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்னத்துக்கு சார்? அப்போ நேர்மையா இருந்தால் இவ்வளோலாம் கஷ்டப்படணும்னு இருந்தால் எவன் சார் நேர்மையா இருப்பான்? இப்படியெல்லாம் அவரை கிராஸ் கொஷின் தான் பண்ணேன் நான். நேர்மையாலாம் இருக்கக்கூடாது சார், நேர்மையா இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன சேத்துலெல்லாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து. நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க. நான் டப்பிங் பார்த்ததோட சரி, டப்பிங்கே நான் பேசலை. டப்பிங்கில் எங்கள் டைரக்டர் வந்து அந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க. இப்போ நினைச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் எங்கள் டைரக்டரை பார்க்குறேன், இன்னொரு பக்கம் ஐயோ இந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எங்க, ஐயோ அங்கதான் இருக்குது அங்கதான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது. அந்த அளவுக்கு டைரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமா பண்ணிட்டார். எனக்கு சமுத்திரகனி சார் பார்த்தாவே பொறாமையா இருக்கும். நான் நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து சொல்லியிருக்கேன், அது எப்படி சார் அங்க ஹைதராபாத்துக்கு போனா வில்லனா வந்து அசத்துறீங்க, இங்க வந்தா இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணும்னே உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் நான். கதையை சொல்லிடாதீங்க, ஏன் இத்தனை பேர் பேசவோதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு. அப்புறம் நான் எங்கிருந்து கதை சொல்றது? நான் கதை சொன்னா திரும்ப அழுவேன். இப்பவே எங்க டைரக்டர் ஐநூறு ரூபாய் தொலைச்சிட்டு தேடினாருன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன். அது கதை நான் கதை சொல்லிடுவேன். நாங்க நானு நான் படமே பார்க்கலையே, ஆனா டப்பிங்ல பார்த்து நான் டப்பிங்கே பேசல சார். நான் கிளம்புறேன் சார். செந்தில் சார் வேற வந்து நின்றுட்டார், ஏன்னா அவர் கோ ப்ரொடியூசர் ஆச்சே, வந்து நின்றுட்டார். டப்பிங் பேசாம இந்த பொம்பளை எங்க வெளியில் போச்சு சார்? எனக்கு மன எப்படின்னு எனக்கு செஸ்ட் பெயின் வருது சார். பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணேன். இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் நடக்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். என்னால் டப்பிங் பேசவே நான் பேசுனதே ரெண்டு டைலாக் தான், அதுவே என்னால் பேச முடியல. இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துன்னு இருக்கேன் சார். அந்த சாங்கை போடுங்க சார், அந்த சீன் போடுங்க சார், சார் சீன் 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 போடுங்க சார். வேணாம் வேணாம், நீங்க டப்பிங் பேசுறீங்க. இந்த அளவுக்கு அவ்வளோ பாதிப்புமா இந்த படம், அந்த அளவுக்கு என்னை பாதிச்சது இந்த படம். அவர் எங்க எங்க டைரக்டர் காசு இல்லாம இது எல்லாமே எங்க நந்தா சார் வந்து கதை சொல்லும் போதே சொல்லிட்டார். ஐயா வந்து அப்படியே ஏறி வருவாரு, ஏறி வந்து உட்காருவாரு, நீங்க சமையல் பண்றீங்க, இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அது அத்தனையும் அவர் எடுத்தாருங்க. அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படியே எடுத்தார். நீங்க வந்து பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னாரு. சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலன்னா நான் நடிக்கவே வந்தேன், திருப்பி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அனுப்புறீங்களா சார் எல்லாம் கேட்டேன் நான். அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரமெல்லாம் தேய்க்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்க எல்லாமே என்கிட்ட கதையில என்ன சொன்னாரோ அத்தனையும் இருந்தது, அத்தனையும் இருந்ததுங்க. இன்னும் ரெண்டு சீனா நான் ஆக்ட் பண்ணது ரெண்டு சீனா.
அவ்வளோ இருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து அதே மாதிரி அந்த அவங்க ஒய்ஃப் சீன் சொல்லி என்னையா எதையுமே சொல்ல வேணான்றீங்க, அப்புறம் என்னைக்கு எது பேச சொன்னீங்க? நான் சார் நான் படமே பார்க்கல சார், எப்படி சார் நான் சொல்லுவேன்? நான் அவர் அவர் கதை சொன்னதை வச்சு நான் கதை சொல்றேன் சார். நான் முதல் மரியாதை பத்தி சொல்லுவாங்க. முதல் மரியாதை ஞாபகத்திலேயே வரலைங்க சார் இப்போ எனக்கு. சார் நான் கதை சொல்ல மாட்டேன் சார். சார் நீங்க எப்படி சார் நீங்க சொன்னது தானே சார் சொல்றேன், நான் எங்க சார் கதை சொல்லுவேன், எங்க இருந்து கதை சொல்லுவேன்? படமே பார்க்கலங்க. நீங்க எல்லாம் நம்புங்க, நான் நான் வந்து உண்மையா பேசுவேன், பிராங்கா பேசுவேன். சார் தேவராஜ் சார் இங்க லிசன் பண்ணுங்க. அது என்ன இங்க வந்து போன் நோண்டிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நீங்க தான் சொல்லணும், நான் உண்மையை தான் பேசுறேன். இந்த பாப்பாவோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். யதார்த்தமா எல்லா எல்லா வீட்டு பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் அந்த பாப்பா பண்ணியிருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. ஏன்னா இதெல்லாம் டப்பிங்ல பிட்டு பிட்டா பார்த்தது, அதை பார்த்தே நான் சொல்றேன். நான் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு தம்பியா ஒருத்தர் வருவார், அவர் பண்றதும் அட்டூழியமா இருக்கும். ஓ நீங்க பண்றதும் அட்டு இதெல்லாமே உங்க டைரக்டர் தாங்க கதை சொன்னாரு. அந்த மச்சான் கேரக்டர் என்ன பண்ண தெரியுங்களா அப்படின்னு இதெல்லாம் சொல்லிட்டாரு. நான் என்ன சார் சொல்லல சார், நான் கதையெல்லாம் சொல்லல சார். சரிங்க நான் கதை சொல்லுங்க. ஐயோ பண்ணிக்கிட்டே இருந்தான்னா அவனுக்கான பனிஷ்மெண்ட் இதுதான். ஸோ நீங்க வந்து கெட்டவங்களா இருக்காதீங்க அப்படின்றதுதான் மாரலா வரும். அதே மாதிரி ஒருத்தர் நல்லவங்களா இருந்தால், நேர்மையானவங்களா இருந்தா, படாத கஷ்டமெல்லாம் படும் போதே நமக்கு வந்து நேர்மையாவே இருக்க வேணாம் ஐயா அப்படின்னு தான் தோணும். ஆனால் அவங்களுக்கு நேச்சரா பார்த்து யூனிவர்ஸா பார்த்து கொடுக்குற ஒரு பரிசு தான் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வேலை, அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட். போதுமா சார்? இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் சார் சொல்றேன். வணக்கமே கூடாது. ரெயின் ரெயின் எஃபெக்டோட ரொம்ப சந்தோஷமா முடிக்கிறோம். ஓகேவா சார்? ரெயின் எஃபெக்டோட இதுலயே ட்ரெய்லர்ல போட்டு காட்டினாங்க சார். நீங்க வெளியில வரும்போது ரெயின் எஃபெக்ட் வருதுன்னு. You know, ஏங்க பிரபஞ்சம் ஆசீர்வாதம் பண்றதுன்னா என்னங்க சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்?
செ- செழுமையா இருக்குன்னா என்ன சொல்லுவோம்? அதுதானேங்க, அதுதான் அவர் ஃபினிஷ் பண்ணிருக்காரு. நான் இப்ப அவர் சோகமா ஃபினிஷ் பண்ணாருன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் சோகமா இருக்காதா? இல்ல ம்? அதெல்லாம் சொல்லல சார், எதையுமே சொல்லல சார். அஹ், நேர்மையான படங்க, நீங்க எல்லாரும் நேர்மையா வந்து பாருங்க. நீங்க பார்த்து நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு போகணும். நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம நம்ம மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க. அவங்களோட சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்துது, அவங்கள மாத்துது. அப்படி இருக்க வேண்டாம்னு கொண்டு போக வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நீங்க எல்லாரும் நேர்மையா உங்க வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். தயவு செஞ்சு செய்யுங்க, நேர்மையா செய்யுங்க, ஓகேவா? இதுக்கு மேல நான் நின்னு பேசினேன்னா கொன்னே போடுவாங்க என்னையே. அதனால இந்த அருமையான நேர்மையான படத்துல நானும் ஒரு ஓரத்துல நின்னு இருக்கிறேங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் எங்க டைரக்டரோட சேர்ந்து இருக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆஹ் எங்க சீன் எடுக்கும் போதே நான் வந்து அவர் வாயே தான் பார்த்துட்டு இருந்தேன், சமுத்திரகன் சார் வாயே தான் பார்த்துட்டு இருப்பேன். அது நல் நல்லாவே தெரியும். நீங்கெல்லாம் படம் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிப்பீங்கன்னா இந்த பொண்ணு பொம்பளை ஒண்ணுமே பெர்ஃபார்மே பண்ணாம ஆன்னு நிக்குது. ஏன்னா அவர் பெர்ஃபார்ம் பண்றதே பார்த்துட்டு இருந்தேன். அதுல சொல்லிடுவோம் போல இருக்கு, வேணாம் சொல்லல, நான் சொல்லல. நேர்மையான படத்தை நீங்க எல்லாரும் நேர்மையா பார்த்து நேர்மையா மக்கள் கிட்ட கொண்டு போங்க. It is my request. ஏன்னா எப்படி இருந்தாலும் அவர் நல்ல செந்தமிழ்ல பேசினார் எங்க டைரக்டர். இவரு இவர் டைரக்ஷன்ல நான் நடிக்க போறேன், அதனால தான் எங்க டைரக்டர் டைரக்டர்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த எல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்லுங்க, சுவிட்ச் ஆன் ட்ரெய்லர், அதை மட்டும் இங்கிலீஷ்ல சொல்லிட்டார், மற்றதெல்லாம் தமிழ்ல சொன்னாரு. சுவிட்ச் ஆன் ட்ரெய்லர் அது மட்டும் இது இங்கிலீஷ்ல வந்தது, அதையும் தமிழ்ல சொல்லியிருக்கலாம்ல. ஓகே, நன்றி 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 நன்றி. ஓரளவுக்கு நான் கதையை சொல்லி முடிச்சிட்டேன். அதனால நேர்மையான படம், தயவு செஞ்சு நேர்மையா பாருங்க.
என்ன அண்ணே இருக்கட்டும் அண்ணே, thanks sir. இல்ல எனக்கு அந்த மீம் தான் ஞாபகம் வருது. முடிச்சு விட்டீங்க போங்க. ரோலிங் டைட்டில தவிர எல்லாம் சொல்லிட்டாங்க. பேச்சில் இரண்டு வகை, மூளையில் இருந்து பேசுவது.
அம்மையாருக்கு பிறகு சொற்கோ கருணாநிதி நிற்கின்றேன். வணக்கம். கதையை முழுதும் சொன்ன அம்மாவே உங்களை வணங்கி பேசும்போதே அண்ணன் ரெண்டு நிமிஷம்னு சொன்னார் ஒருத்தர். அவருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒரு ஒரே ஒரு நிமிடத்தில் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியெல்லாம் போயிட மாட்டோம். ஏன்னா பாட்டு எழுதியிருக்கேன். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு பாட்டு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்னொரு பாட்டு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா ஒரே ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு.
வெற்றி கனி வெற்றி கனி வெற்றி கனி வெல்லும் கனி வீரக்கனி சாதனை படைக்கும் கனி சமுத்திரக்கனி. நல்லா கை தட்டுங்க. என்ன குறைஞ்சா போறிய, ஏன் அப்படி இருக்கீங்க? அஜித் சாரோட திருப்பதியில நடிச்சேன் ஒரு நூறு நாள். ஆனா ஏப்பா அங்கிட்டு என்னப்பா நூறு நாள் நடிச்சேன், அலட்டிக்கவே மாட்டார் நடிக்க. திருப்பதி படத்தில் வருவார், சாப்பிட்டு எடுத்துட்டு போயிட்டு வாரு. அவற்றையும் இவற்றையும் ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கு. அதே மாதிரிதான் டைரக்டர் என்ன சொன்னாலும் கடைநிலை ஊழியனையும் இயக்குனரையும் ஒரே போல் பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதன் சமுத்திரக்கனி. டைரக்டர் என்ன எனக்கு ஒண்ணுதான், கடைசி இருக்கணும். நீ உனக்கு என்ன போட்டா போட்டி போட்டி, நீ உனக்கு என்ன, உன் பேர் என்ன படிக்கிற? நான் அதை ரொம்ப ரசிச்ச இயக்குனரிடம் சொன்னேன். இந்த மேடையை நிற்கிறது பெரிய சந்தோஷம். இங்க பாருங்க, வானத்தை போல வந்து உட்காந்துருக்கு. அங்கிட்டு பார்த்தா பேராசிரியர்னா நந்தனம் காலேஜ் பேராசிரியர், எங்க மாதிரி பேராசிரியர்களே வியக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்னா அண்ணன் ரெண்டு சாமி, ஒரு லிங்குசாமி, அங்க நந்தா பெரிய சாமி, ஹைகோ மன்னன் அண்ணன் லிங்குசாமி. ஒரே வார்த்தையில சொன்னா நந்தாவை வெற்றிகளை விருதுகளை மூடி வைத்தவன் அந்த தாடி வைத்தவன். கதாநாயகனை நடிக்காம இயக்குனராக இருந்துட்டார் அண்ணன் சரண்ராஜ் சரண். இப்படி ஏதோ சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பு சகோதரி, உங்க நடிப்பை பார்த்தோம். என் தம்பி சிநேகன் பாட்டு எழுதினாவே வெற்றி தான். ஓ ஐயா, உங்களை இப்பதான் மேடையில பார்க்குறேன், உங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்துல நடிப்புக்கு தேசிய விருது நான் நாளைக்குள்ளது இன்னைக்கே சொல்றேன். ஒரு சாமியார் மாதிரி ஒரு கவிஞர். நடிப்புக்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டு விட்டது. ஒளிப்பதிவுக்கு சுகுமாரு நீ நூத்துக்கு நூறு எங்க இருக்காரா, அதுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. நடிப்புக்கு நூத்துக்கு நூறு அறிவிக்கப்பட்டது திரை தேசிய விருது. இயக்குனருக்கு ஒரு நாலஞ்சு விருது விரி அறிவிக்கப்பட்டது. விஷால் சந்திரசேகர்னா உங்களுக்கு தெரியும், வினாடி நேரம் கூட இல்லாம பிரமாதம். அவருக்கு வீணையா பிறக்க வேண்டிய விஷால் சந்திரசேகர்னு பிறந்துட்டான். அவள் அந்த பாட்டை கேட்டா தெரியும். இதுல எல்லாருக்குமே தேசிய விருது. சத்தியமாக தமிழ் கவிஞன் சொல்றேன், நாளைக்கு நீங்க சொல்லுவீங்க, நான் சொன்னா பலிக்கும், நிச்சயமா நடக்கும். ஒரே ஒரு தேசிய விருது சந்தேகமாக இருந்துச்சு. அதுல இந்த பாடலாசி அருமையான பாடு, ஏ ஆர் ரகுமான்கிட்டே பாட்டு எழுதிருக்காரு. தயாரிப்பாளர்களே சந்தோஷமா நீங்க இருங்க. கோபாலகிருஷ்ணன் தயாரிப்பாளர்களே பெட்டி பெட்டியா வரப்போகுது, கொட்டு கொட்டும் பணம் கொட்ட போகுது. அங்கிட்டு அங்க பாருங்க, ஒரு ஹீரோ மாதிரி ஒரு ப்ரொடியூசர் ஓரமா சிகப்பு சட்டை போட்டு அஜித்துக்கு அடுத்த தம்பி மாதிரி இருக்காரு. எந்திரிங்கண்ணே எந்திரிங்கண்ணே, வணக்கம் போடுங்கண்ணே. ஆ, அவர் தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் நடிகர் அவரு.
அம்மா பாரு எப்படி ரசிக்கிறாங்க பாரு. சில பேர் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்புறம் என்னத்த அப்புறம் சொல்ற, ரசிக்கிறாங்க தாய். அதான் கரை சரஸ்வதி. இதுல ஒரே ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு கவிஞர் அருமையா பாட்டு, வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமே. ஒரு கவிஞர், வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமே, கரங்கள் முழுதும் கரங்கள் முழுதும் பழங்கள் கொடுத்து கரங்கள் முழுதும் பழங்கள் கொடுத்து மரங்கள் கர்ணனாகுதே. அந்த பாட்டுக்கு தேசிய விருது கொடுக்கலன்னா தேசிய விருது தப்புன்னு அர்த்தம். அந்த பாட்டை எழுதிய கவிஞர் இங்கே தான் வந்திருக்காரு, அவர் தான் நான். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி. Thank you. நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் நிறைய நல்ல படம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வழக்கமாக வந்து மலையாள படங்களை தான் எல்லாரும் நம்ம சவுத் இந்தியாவில் வந்து நம்ம பாராட்டிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த வருஷம் தலை சிறந்த வாழை, லப்பர்பந்து, அந்த மாதிரி பல நல்ல படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில் நிச்சயமாக அந்த வரிசையில் the best film அப்படின்னா திருமாணிக்கம். நான் வந்து திருமாணிக்கம் படம் பார்த்துட்டு நான் அன்னைக்கு நைட்டே வந்து நந்தா பெரியசாமிகிட்ட பேசினேன், லிங்குசாமிகிட்ட பேசினேன். நான் கொஞ்சம் எர்லியராகவே படம் பார்த்துட்டேன். எனக்கு என்ன எமோஷனோ அதே எமோஷன் கதை கேட்டுட்டு கூட வடிவுக்கரசி அம்மாவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இது நீங்கள் இந்த படம் சோகமான எண்டுன்னு மட்டும் தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. இது வந்து ட்ராஜடியான எண்டுலாம் அந்த படம் கிடையாது. இது வந்து இந்த இந்த கிளைமாக்ஸை வந்து யாராலையும் விவரிக்க முடியாது. நவரசம்னு ஒன்பது உணர்ச்சிகள் மட்டும்தான் இருக்கு. இதுல பத்தாவது உணர்ச்சி ஒண்ணு. அந்த படம் நம்ம பார்க்குற எல்லாருக்கும் நமக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியாம நம்ம பேசாம சைலண்டா வருவோம். அதான் அந்த படத்தினுடைய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா அந்த படம் பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தினுடைய வெற்றி வந்து நம்ம நந்தா பெரியசாமிக்கு வந்த தயாரிப்பாளர்களையும் நம்ம கௌரவப்படுத்தல, தமிழ் சினிமாவை நம்ம கௌரவப்படுத்தணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.